வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் தற்பொழுது மூன்று சிஸ்டம் இருக்கு. சிஸ்டம் ஒன்று அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கி கொண்டிருக்கு கனடா எல்லையோரமாக. அதாவது நியூயார்க், வாஷிங்டன் தொடங்கி கனடாவோட கடலோர பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கி கொண்டிருக்கு ஒரு மண் ஒரு காற்று சுழற்சி. மேலும் புதிதாக ஒன்று கனடா எல்லையோரமாக மத்திய அமெரிக்க பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கு. மத்திய அமெரிக்க பகுதிகளில் ஏற்கனவே கடும் இடி மின்னலுடன் அரக்க அதாவது டெக்சாஸ் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாகாணங்களுக்கு கொடுத்து வருகிறது. தொடர்ந்து இது ஓக்லஹோமா சிட்டி மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கெல்லாம் இடிமழைப்பொழிவை, அதாவது மிசிசிப்பி, லூசியானா, அதாவது நியூ ஆர்லியன்ஸ், ஹூஸ்டன் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கொடுக்க போகிறது. இப்பொழுது மிக மெல்ல நகரும் நிகழ்வாகத்தான் நடந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே அட்லாண்டிக் பெருங்கடல் நோக்கி நகரக்கூடிய நிகழ்வு விடைபெற்ற பிறகுதான் இது கொஞ்சம் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்றாலும் இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு ஒரு தீவிர மழைப்பொழிவை அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளுக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தேதி இருபத்தி ஏழாம் தேதி இது கனடா எல்லையோரம் இருக்கக்கூடிய அட்லாண்டிக் பெருங்கடல் வரக்கூடிய நிகழ்வு விலகி கொள்ள விலகிய பிறகு இருபத்தி எட்டாம் தேதி நாளையிலிருந்து கனடா எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய அந்த நிகழ்வு தீவிர மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு ஒட்டுமொத்த அனைத்து மாகாணங்களுக்குமே இடியுடன் கூடிய கனமழைப்பொழிவை கொடுத்து கொண்டு முப்பதாம் தேதி வாக்கில் அது அமெரிக்காவோட அதாவது தெற்கு மாகாணமாம் புளோரிடா தொடங்கி வடக்கே இருக்கக்கூடிய வாஷிங்டன் வரைக்கும், நியூயார்க் வரைக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய மே முதல் வாரத்தில், அதாவது ஒன் ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை கனமழைப்பொழிவை, ஒரு அச்சுறுத்தும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது கடந்த ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு கொடுத்த மழைப்பொழிவு இல்லைன்னா கூட மழைப்பொழிவு என்பது நிகழ்வுகள் வரிசையாக இருந்து கொண்டிருக்கு. மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கு. இப்போ அமெரிக்காவோடு சேர்ந்து கனடாவிற்கும் மழைப்பொழிவு, சூரியன் குத்துக்கதிர் வடக்கே வந்த காரணத்தினால கனடாவிற்கும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. கனடாவிலும் கனமழைப்பொழிவு கொடுக்கிறது. குறிப்பாக அமெரிக்க எல்லையோர கனடா பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாடுக்கு கேட்கவே வேண்டாம், ஒரே அறிக்கை தான். தென் அமெரிக்க நாட்டுக்கு மழை இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை.
இடிமழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். தென் அமெரிக்கா தென் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்கா மாதிரி தான். தென் அமெரிக்காவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் ரெண்டு கால பருவமழை காலம், ரெண்டு கோடை காலம். தமிழ்நாட்டுக்கும் அது போல தான் ரெண்டு கோடை காலம் இருக்கும். ஆனால் ஒரு கோடை காலம் தென்மேற்கு பருவமழை காலமாக இருக்கும், அதுக்கு சாரல் காற்றாக வரும் தமிழ்நாட்டுக்கும். ஆனால் தென் அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், தென் அமெரிக்க நாடுகளுக்கும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் ரெண்டு கோடை காலம், ரெண்டு பருவமழை காலம் இருக்கும். அதன் அடிப்படையில் இப்பொழுது கோடை காலம் முடிந்து தெற்கு பகுதியில், அதாவது தெற்கு மத்திய பகுதி, மத்திய அமெரிக்க பகுதியில் நாடுகளுக்கெல்லாம் மழைக்காலம் தொடங்கியிருக்கு. அடுத்தபடியாக தற்பொழுது ஈக்குவடார் மற்றும் கொலம்பியா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கோடை காலம் முடிந்து மழைக்காலம் தொடங்க போகுது. கோடை கடுமையாக ஒரு சுட்டரிக்கும் வெயிலை கொடுத்து வருகிறது. அதோடு சேர்ந்த இடிமழை பொழிவையும் கொடுத்து வருகிறது. நல்ல ஒரு மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகளுக்கு, வெனிசுலா, கொலம்பியா, ஈக்குவடார், பெரு மற்றும் எல்லா நாடுகளுக்குமே. தென் அமெரிக்கா அது எந்த நாடாக இருந்தாலும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சிலியாக இருந்தால் அது பருவமழை நிறைவடைந்து குளிர்கால மழைப்பொழிவாக பெய்து பெய்கிறது. மத்திய பகுதியில் பருவமழை தீவிரமடைந்திருக்கு. வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா கோடை மழை தீவிரமாக இருக்குது. அடுத்து பருவமழை தொடங்க போகுது. கோடை மழையே பருவமழை மாதிரி பெய்யுது. பருவமழை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த ஆண்டு இரண்டு கோடை காலத்திலையும் கோடை மழை நல்லா இருக்கும், இரண்டு பருவமழையுமே தென் அமெரிக்க நாடுகளுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. அடுத்தபடியாக ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் மத்திய ஆப்பிரிக்காவில் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கு. மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் மட்டும்தான் மழை பொழிந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் மீண்டும் தொடங்கும் அந்த மழைப்பொழிவு. வரக்கூடிய ஒன்றாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்க போகிறது உகாண்டா உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார நாடுகளுக்கு. அதாவது எத்தியோப்பியா, கென்யா, டான்சானியா மற்றும் Zambia, Congo, Uganda, South Sudan மற்றும் சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிபப்ளிக் போன்ற பகுதிகளுக்கெல்லாமே நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய முப்பதாம் தேதியிலேருந்து தொடங்க போகுது. ஒரு நீ அதாவது ஒரு பெரிய அளவிலே மழை இல்லாமல் இந்த நாட்டில் இருந்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இப்படித்தான் இருக்கும். ஒரு இதமான வெப்பநிலையும் இடிமழை பொழிவு ஒரு சில இடங்கள் அதுவும் வாய்ப்பில்லை. இடிமழை பொழிவு உடனடியாக முப்பதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மத்திய ஆப்பிரிக்க பகுதியில் தொடர்ந்து மழை அதுக்கப்புறம் இருந்துகிட்டே இருக்கும். நாலாம் தேதி அஞ்சாம் தேதியெல்லாம் கனமழை இருக்குது. உகாண்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள கென்யா, டான்சானியா மற்றும் ஜாம்பியா, காங்கோ, அங்கோலா போன்ற பகுதி. இன்னும் பார்த்தீங்கன்னா வடக்கே படிப்படியாக மழைப்பொழிவு சவுத் சூடான் மற்றும் எத்தியோப்பியா, சோமாலியாவுக்கெல்லாம் மழைப்பொழிவு முன்னேற போகுது. ஆறாம் தேதிக்கு அப்புறம் சோமாலியா உட்பட மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இது ஆப்பிரிக்க பகுதிகளுக்கும் இந்த காற்று சுழற்சி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று தரையேறுவது, இரு காற்று இணைவு எல்லாமே ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் சாதகமாக போகுது. மழைப்பொழிவு முப்பதாம் தேதியிலிருந்து தீவிரமடைய போகுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள். ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வு அமெரிக்காவிலேருந்து வரும். இப்பொழுதைக்கு அந்த நிகழ்வானது கிரீன்லாந்து நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு அது யூகே போன்ற பகுதிகளுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வரக்கூடிய நான்காம் தேதி ஐந்தாம் தேதி வாக்கில் எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஒரு பெரிய தீவிரம் இல்லாமல் அது வடக்கு வைத்து, அதாவது என்ன சொல்லணும்னா நார்வே மற்றும் அதனுடைய ஐரோப்பியாவோட வடக்கு பகுதி ரஷ்யா பகுதியை நோக்கி நகர்ந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மேற்கத்திய இடையூறு எனப்படக்கூடிய அந்த நிகழ்வு, அதாவது ஸ்பெயின் போர்ச்சுகல் வழியாக வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் தாமதம் அடைந்து கொண்டிருக்கு. இதன் காரணமாகத்தான் இமயமலை பகுதிக்கு வரக்கூடிய நிகழ்வும் தாமதம் அடைய போகுது. இதன் காரணமாகத்தான் இமயமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வெயில் அதிகரிக்க போகுது. அக்னி நட்சத்திர காலத்தில், அதாவது மேற்கத்திய இடையூறு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வழியாக வந்துட்டு இருந்துச்சு, அதோட தீவிரம் தற்பொழுது குறைய போகிறது. அதாவது வரத்து அமெரிக்கா கனடாவிலிருந்து அமெரிக்கா வந்து மத்திய தரைக்கடலில் இறங்கி தான், சாரி அது வந்து க அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கி மத்திய தரைக்கடல் பகுதிக்கு வரணும். அதோட வழித்தடம் மாறி மாறப்போகிறது சில நாள். அதாவது கிரீன்லாந்து நோக்கி போயிட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நார்வே, டென்மார்க் மற்றும் ரஷ்யாவோட பகுதியை நோக்கி பயணிக்க போகிறது. அதாவது யூகேவோட வடக்கு பகுதி வழியாக. அதனால் மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக வரக்கூடிய நிகழ்வு வந்து திசை மாறி இருக்கிற காரணத்தினாலே கிரீஸ் மற்றும் ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக வரக்கூடிய அந்த மேற்கத்திய இடையூறு என்பது வடக்கு நோக்கி துருக்கிக்கு வடக்கே பயணிக்கும் என்பதனால தற்பொழுது மழைப்பொழிவு இமயமலை பகுதிகளை பெரிதாக இல்லாமல் கடுமையான அனல் காற்றை அக்னி நட்சத்திர காலத்தில் கொடுக்க போகிறது. பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கும் தமிழ் இந்தியாவோட பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானிற்கும், ஏன் பஞ்சாப்பை ஒட்டியுள்ள அந்த காஷ்மீர் பகுதிகளுக்கு கூட, சண்டிகருக்கு கூட, உத்தரகாண்டு கூட அதிகமான வெயில், டெல்லி எல்லாம் அனல் காற்று வீச போகிறது. காரணம் மேற்கத்திய இடையூறோட வழித்தடம் மாறி இருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டுக்கு அந்த அச்சுறுத்தல் இல்லை. ஆகவே உயரழுத்தம் விலகி இருக்கிறது, அனல் காற்று கொடுக்கும் இடமும் மாறி இருக்கிறது என்பதை தான் நம்ம சுருக்கமாக சொல்லலாம். அடுத்தபடியாக கோடை மழை சிங்கப்பூர், மலேசியா மற்றும் தாய்லாந்து பகுதிகளுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அங்கிருந்தான் நிகழ்வு வரப்போகிறது. அதாவது வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல் சிங்கப்பூரில் கோடை மழை பொழிவு, சிங்கப்பூரை விட மலேசியா, தாய்லாந்தில் கோடை மழை வலுத்திருக்கும், இந்தோனேஷியாவிலையும் இருக்கும். ஆனால் இந்தோனேஷியாவை விட சிங்கப்பூர் கொஞ்சம் கூடுதலாகவும், சிங்கப்பூரை விட மலேசியா மற்றும் தாய்லாந்திற்கு கனமழை காத்திருக்கிறது. இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நாளையிலிருந்து முதல் வாரம் மே முதல் வாரத்திலையும் இடிமழை இருக்குது. வெயிலுக்கு இடையே தான் மழைப்பொழிவு, புழுக்கத்திற்கு இடையே தான் மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இருக்கிறது. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் வடக்கு ஆஸ்திரேலியாவிற்கு மழை கொடுத்து கொண்டிருக்கு. அது பெரிதாக இருக்காது, பாதிக்கும் மழையாக இருக்காது. இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.